சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, வீணாக குழம்பிக் கொண்டிருக்கிறாய். வீணாகத்தான் நீ கவலைப்பட்டும் இருக்கிறாய். கலங்காதே. முதலில் நீ யாருடையவர் என்பதை தெளிவாக தெரிந்து கொள். அந்த தெளிவு அந்த தெளிவு உன்னுள் வந்து விட்டாலே, அதை நீ தெரிந்து கொண்டாலே உன் குழப்பங்கள் எல்லாம் வீணானது என்பதை நீ புரிந்து கொள்வாய். நீ யார் என்பதையும், நீ யாருக்கு சொந்தமானவர் என்பதையும், நீ யாருடையவர் என்பதையும் புரியாமல் தான் இத்தனை கஷ்டங்களுக்குள் சிக்கி தவிக்கிறாய். இதோ இப்பொழுது நான் கூறும் இந்த உண்மைகளை இறுதி வரை கவனமாக கேள். ஒரு ஊரில் ஒரே ஒரு பலே திருடன் இருந்தான். திருட்டுக்களில் சாமர்த்தியமானவன். பல சொத்துக்களை அவன் திருடியே சேர்த்து வைத்திருந்தான். அவனுக்கு ஒரு நாள் ஒரு எண்ணம் தோன்றியது. நமக்கு துணையாக ஏன் ஒரு நல்ல துணை அமையக்கூடாது? அதுவும் நம்மை போல திருட்டில் ஆர்வமுள்ள, திருட்டில் சாமர்த்தியமான ஒரு பெண்ணை நாம் மணந்து கொண்டால் இன்னும் அதிகமாகவே திருடி விடலாமே என்று யோசித்தான். யோசித்ததை செயல்முறையும் படுத்தினான். அவனை போலவே திருட்டுத் தொழிலில் உள்ள ஒரு பெண்ணை மணந்தும் கொண்டான். இருவரும் சேர்ந்து முன்பை விட இன்னும் அதிகமாகவே திருடிச் சென்றன. இப்பொழுது கையில் அடங்காத அளவிற்கு சொத்துக்கள் சேர்ந்து உள்ளன. மீண்டும் அவர்கள் இருவரும் இந்த சொத்துக்களுக்கெல்லாம் ஒரு வாரிசாக நமக்கு ஏன் ஒரு பிள்ளை பிறக்க கூடாது என்று யோசித்தான். அந்த குழந்தையும் நம்மை விட பலே கில்லாடியாகவும் பெரிய திருடனாகவும் இருந்துவிட்டால் இன்னும் சந்தோஷமாகவே இருக்கும் என்று யோசித்தார். அதே போன்று ஒரு பிள்ளையையும் பிறந்தன. பிள்ளையை ஆசையாக கையில் எடுத்த போது அந்த பிள்ளைக்கு இரு கை விரல்களும் மடங்கியபடியே இருந்தன. கைகளை அவன் விரிக்கவே இல்லை. இவர்களும் பலவாறு முயற்சித்தும் அந்த குழந்தையின் மூடியை விரலை விரிக்க இயலவில்லை. பிறந்த நான்கு நாட்கள் ஆகியும் விரல்கள் மூடியபடியே இருந்தன. அவர்கள் மருத்துவரிடம் சென்றனர். மருத்துவமனையில் சென்று அந்த குழந்தையே செவிலியர் கைகளில் கொடுத்தனர். அவள் ஒரு தங்க சங்கிலியை அணிந்திருந்தாள். அதை பார்த்ததும் தன் குழந்தை தன் விரல்களை விரித்து அந்த சங்கிலியை பற்றி கொண்டது. அவ்வாறு அது விரிக்கும் பொழுது அதன் கைகளில் இருந்து ஒரு மோதிரம் கீழே விழுந்தது. இந்த திருட்டு தம்பதியினருக்கு ஒன்றும் புரியவில்லை.
இந்த மோதிரம் எப்படிதான் குழந்தையின் கையில் கிடைத்தது, குழந்தையின் கையில் வந்தது? அது வைத்திருப்பதால் தான் விரல்களை திறக்காமல் மூடியே வைத்திருந்ததா என்று நினைத்தார்கள். அதே சமயத்தில் இன்னொரு செவிலியர்கள் வந்து அந்த மோதிரத்தை பார்த்துவிட்டு, இது உங்கள் குழந்தை பிறந்தபோது நான் போட்டிருந்த மோதிரம், அதிலிருந்து இந்த மோதிரத்தை காணவில்லை என்று தேடிக்கொண்டிருந்தேன் என்றார். உடனே இந்த திருட்டு தம்பதியினருக்கு அதனை சந்தோஷம், அதாவது அத்தனை சந்தோஷம், மனதில் பூரிப்பும் கூட வந்தது. நாம் குழந்தை பிறக்கும் பொழுதே பலே திருடனாக பிறந்து விட்டன என்று மகிழ்ச்சியில் ஆழ்ந்தனர். என் குழந்தையே, இது வெறும் கற்பனை கதைதான். ஆனால் இதில் ஒரு ஆழ்ந்த அர்த்தமும் இருக்கிறது. இதில் நீ யார் என்பதும் யாருடையவர் என்ற கேள்விக்கான பதிலும் இருக்கிறது. ஒரு பலே திருடனுக்கும் திருடிக்கும் பிறந்த குழந்தை எவ்வாறு பிறக்கும் பொழுதே திருடனாக பிறக்க முடிய முற்படுகிறதோ அதே போன்றுதான் ஒரு மருத்துவரின் குழந்தைக்கு மருத்துவ ஞானம் இருக்கும். ஒரு ஆசிரியர் குழந்தைக்கு சிறிதளவு ஆசிரியர் ஞானம் இருக்கும். ஏனென்றால் தகப்பனை போன்றுதானே பிள்ளைகளுக்கும் பிறக்கும். ஒவ்வொரு தகப்பனின் ஆசையும் இதுதான். தன்னை விட தன் பிள்ளை இன்னும் மேலே இருக்க வேண்டும் தான் செய் ஆசை. தொழிலை விட இன்னும் மேன்மையான தொழில் செய்ய வேண்டும். தன்னுடைய வசதி வாய்ப்புகளை விட இன்னும் தான் குழந்தை வளர வேண்டும் என்று இதுதானே எல்லா தகப்பனின் ஆசையாக இருக்கும். ஒரு மருத்துவர் தன் பிள்ளை தன்னை விட சிறந்த பெரிய மருத்துவனாக இருக்க வேண்டும் என்று தான் ஆசைப்படுவார். ஒரு ஆசிரியர் தன் பிள்ளை தன்னை விட உயரிய ஆசிரியராக இருக்க வேண்டும் என்று தான் ஆசைப்படுவார். இப்பொழுது உனக்கான கேள்வி, நீ யார் பிள்ளை? நீ யாரை போன்று இருக்க வேண்டும்? நீ என்னை சாயப்பா என்று அழைத்த போது மட்டும் நீ என் பிள்ளையாக ஆகவில்லை. நீ என் பிறக்கும் போதே என் பிள்ளையாகத்தான் பிறந்தாய். ஏனென்றால் உனக்கும் எனக்குமான பந்தம் ஜென்மம் ஜென்மமாய் தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்று கூறியிருந்தேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நீ என் பிள்ளை, நானே உன் தகப்பனாக என் குண நலங்கள் நிச்சயம் உன்னிடத்தில் இருக்கும். எனது நிதானம், பொறுமை, காத்திருப்பு, சகிப்புத்தன்மை, இரக்க குணம், மற்றவர்களுக்கு உதவும் பண்பு என்று எல்லாமும் உன்னிடத்தில் இருக்கிறது. இந்த தகப்பனின் குணங்களோடு பிறந்த உன்னை என்னை விடவும் தல சிறந்த ஒரு பண்பாளனாக பார்க்க வேண்டும் என்பது உன் சாய்பாபாவின் ஆசை. இப்பொழுது நீ யார் என்று புரிந்து கொண்டாயா? நீ என் பிள்ளை. நீ யார் நீ யாருடையவர் என்ற கேள்விக்கு நீ என்னுடையவன், என்னுடைய பிள்ளை. எனவே ஒவ்வொரு தகப்பனாய் போலவே நீ என்னை விட உயர வேண்டும், என்னை விட உன்னை உயர்த்த வேண்டும் என்று தான் நான் போராடி கொண்டிருக்கிறேன். உன்னிடம் உள்ள என் குணநலங்களையும் மறந்து விடாதே. ஆகவே நீ சந்தோஷமாக வளமாக இருக்கப் போகிறாய். நீ என்னை நம்பி காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.